என் உயிரினும் மேலான ஆத்ம பந்துகளுக்கு எம்பெருமானை பிரார்த்தித்த ஆசீர்வாதம். தவறான கருத்துக்களை பேசாதே, கேட்காதே, அந்த இடத்தில் இருக்காதே. ஏன்னா கருத்தே தவறு தெரிஞ்சப்புறம் கேட்டாலே அது ஒரு பாவம். அதை வாங்கி நம்ம மிச்ச பேர்கிட்ட சொன்னாலே அது அதோட பெரிய பாவம். நீ சொல்கிற பாவம் அவளுக்கு தெரியாமல் நீ பேச அந்த பாவம் சேர்ந்து வருது. அந்த இடத்துல இருக்காது. ஏன்னா இருக்க இடம், சேரக்கூடிய நண்பர்கள், சேர்க்கையை வச்சு தான் ஒருத்தனுடைய அறிவுத்திறன், அவனுடைய கேரக்டரை டிசைட் பண்ணுறது. சுத்தமான இடத்துல தான் நிற்போம், அசுத்தமான இடத்துல நிற்போமா? அந்த இடத்துல அசுத்தம்னா வேறும் தப்பாக சொல்லலை, தேவையில்லாத பேசச்சே ஒருத்த அதை கேட்க செய்ய அந்த இடமே அசுத்தமான இடம்தான். அதனால் தேவையில்லாத கேட்கக்கூடாது. தேவையில்லாதவங்களை பற்றி தேவையில்லாதவங்க தேவையில்லாமல் பேசி அது தேவை நினச்சி அவங்க சொல்லுவாங்க, நமக்கு தேவையில்லை, நம்ம அவள் யாருன்னே தெரியாது. தலையாட்டினாலே அது பாவம். என் தர்மசாஸ்திரம் சொல்கிறது. ஏன்னா அவள் யாரும் தெரியாமல் நீ தலையாடுற, எப்பயா என்றைக்காவது அவள் நீ திருப்பி அவன் பார்க்குறது இவா அப்படி பேசினாலே அவா தான் இவான்னு நினைக்கிச்சு, அந்த திருப்பி அந்த பாவம் ரீகலெக்ட் ஆகுது. அதெல்லாம் எப்படின்னு நினைக்கலாம், எப்படின்னு இல்லை, அப்படி தான். ஏன்னா நம்மளோட பிறவியே நம்ம நல்லபடிக்கு வாழறது தான் கொடுத்துருக்கு. அப்புறம் தவறாக அவள் சொன்னதை கேட்டு உனக்கு அவள் மேலே வெறுப்பச்சே தப்பாக பேச அது ஒரு பாவம். கேட்டது பாவம், சொன்னது பாவம், இருந்தது பாவம். ஏன்னா எல்லாத்துக்குமே தண்டனுடைய யாராக இருந்தாலும் சரி, அவன் கோர்ட்டு என்பது சத்தியம், தர்மை, உண்மையின் நேர்மை. இதை புரிஞ்சுட்டு தவறான இடத்துல தவறாக பேசுகிறவங்கள்ட்ட, தவறாக நினைக்கிறவங்கள்ட்ட, தவறான எண்ணங்களோடு இருக்கிறவங்கள்ட்ட நம்ம இருக்கிறது நமக்கு நாமே தேடிக்கக்கூடிய ஒரு பாவச் செயல். புரிந்து கொண்டு நாம் செயலாற்ற வேண்டும். நல்லதை பேச வேண்டும், நல்லவர்களோடு சேர வேண்டும், நல்ல இடத்தில் நிற்க வேண்டும். நல்லதை கேட்பதற்கு தான் மெய், வாய், கண், மூக்கு, செவி என்று சொல்லக்கூடிய ஐம்புலன்கள். அடக்கி ஆள்வோம், இறைவனை நினைப்போம். Ramanujar திவ்ய திருவடிகளே சரணம். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, காமாட்சி சங்கர, காமகோடி சங்கர.